அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் உபதேசம். ஒருவருக்கு அல்லாஹ் வழங்கிய செல்வத்தை அவர் நல்ல வழியில் செலவு செய்வது, மற்றொருவருக்கு அல்லாஹ் வழங்கிய அறிவை கொண்டு தீர்ப்பு வழங்குபவராகவும் கற்றுக் கொடுப்பவராகவும் இருப்பது ஆகிய இரண்டு அம்சங்களை தவிர வேறு எதிலும் பேராசை கொள்ளக்கூடாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி, ஹதீஸ் எண் எழுபத்து மூன்று. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, மனிதர்களிடம் மலிந்து கிடக்கின்ற ஆனால் மறுமையை நட்டப்படுத்தக்கூடிய தீய குணங்களுள் ஒன்றாக பொறாமையை நாம் அடையாளப்படுத்தலாம். ஏனென்றால் பிறருக்கு அல்லாஹுவால் வழங்கப்பட்ட அருள் வளங்களை பார்த்து அவருக்கு கிடைக்காவிட்டாலும் அது போன்று தனக்கு கிடைக்க வேண்டும் என்ற பொறாமை எண்ணம் மக்களிடையே பரவலாக இருக்கின்றது. பொறாமைப்படுவது மார்க்கத்தில் தடுக்கப்பட்டிருந்தும் இரண்டு அம்சங்களுக்காக பொறாமை கொள்வது, அந்த அம்சங்கள் தனக்கும் கிடைக்க வேண்டும் என்று பேராசை கொள்வது அனுமதிக்கப்பட்டதாக இந்த ஹதீஸ் நமக்கு சொல்கிறது. என்னவென்றால், ஒன்று, அல்லாஹ் வழங்கிய செல்வத்தை ஒருவர் நல்ல வழியில் செலவு செய்கிறார் என்றால் அதுபோன்று தனக்கும் செல்வம் வழங்கப்பட்டால் தானும் அவ்வாறு அல்லாஹ் விரும்பிய வழிகளில் செலவு செய்வேனே என்ற விஷயத்தில் பேராசை கொள்வது. மேலும் இன்னொருவருக்கு அல்லாஹ் அறிவு ஞானத்தை வழங்கியிருக்க அதன் அடிப்படையில் அவர் தீர்ப்பு வழங்குவதோடு அதை மற்றவருக்கும் கற்றுக் கொடுப்பவராக இருக்கிறார் என்றால் அவரை பார்த்து தனக்கும் அவ்வாறு அறிவு ஞானம் வழங்கப்பட்டால் தானும் அதுபோன்ற நற்காரியங்களில் ஈடுபடுவேனே என்று பேராசை கொள்வது. இந்த இரண்டு விஷயங்களை தவிர்த்து வேறு எந்த அற்ப காரணங்களையும் சொற்ப சுகங்களையும் முன்வைத்து பொறாமை கொள்வதோ பேராசை கொள்வதோ கூடாது என்பது இஸ்லாம் நமக்கு சொல்லக்கூடிய போதனை, எச்சரிக்கை. புரிந்து நடந்து கொள்வதற்கு அல்லாஹ் உதவி செய்வானாக. வாஹிருதவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.